Hi friends, hi, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து லைவை பற்றி தான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு பெரிய பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். அதை உங்களுக்கு ஷேர் பண்ணலான்ட்டு, நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். லைவில் என்ன பண்ணிட்டேன், ஹைட் பண்ணுறது, ஹைட் பண்ணி பிளாக் பண்ணுவோம்ல, அது தவற செய்யவே செய்யாதீங்க தயவு செய்து. நான் அந்த தப்பை பண்ணிவிட்டு இப்போ வியூஸே விட மாட்றாங்க. இருந்தாலும் நீங்கள் கண்டினியூவாக போடுங்கன்னு என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து நீங்கள் கண்டினியூவாக போடுங்க ஒரு மணி நேரத்துக்கு மேலே அப்படின்னு சொன்னதுனால நான் ரெகுலராக போட்டுட்ருக்கேன். ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, லைவ் போடும்போது நம்ம வந்து டைமிங் ஃபாலோ பண்ணணும். என்னால் டைமிங் ஃபாலோ பண்ண முடியல, பாப்பா வச்சுருக்காங்க கையில். அதனால் அது தூங்குறப்ப தான் என்னால் லைவ் வந்து கண்டினியூவாக போட முடியும். அது தூங்குறனால என்னால் கண்டினியூவாக போட முடியாதனால அது ஒரு மிஸ்டேக் பண்ணிகிட்ருக்கேன். டைமிங் கரெக்டாக போடணும். ஒரு நாளைக்கு 2 டைம் 3 டைம் போடலாம் கண்டிப்பாக. எப்பொழுது போட்டாலுமே உங்களுக்கு வியூஸ் கண்டிப்பாக ஃபாலோவர்ஸ் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்னா, பேட் கமெண்ட் வர்றதுனால என்னால் புதுசாக லைவ் போடுறதுனால என்னால் அதை வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மன கஷ்டமாக இருந்துச்சு. பேட் கமெண்ட் ஓவராக அசிங்க அசிங்கமாக அது கண்ணால் பார்க்கவே முடியல. அதை வந்து நான் படிக்கவே மாட்டேன். ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்தது நல்லபடியாக கமெண்ட் வருது அதை மட்டும் தான் நான் படித்து எல்லார்ட்டையும் சொல்லுவேன். வர்றது வந்து நான் பார்க்க மாட்டேறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் திரும்ப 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 ஒரு ஒன்றையே ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் அதை வந்து கண்டுக்கவே மாட்டேன். நான் வந்து பேசிகிட்டே இருப்பேன். நான் பிளாக் பண்ணது ஒரு தப்பு. ஒரு 10 பேருக்கு மேலே நான் பிளாக் பண்ணிட்டேன். அதனால் நீங்கள் வந்து பிளாக் பண்ணாதீங்க. பேட் கமெண்ட் வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் லைவ் போட்டுக்கிட்டே இருங்க. எனக்கு வந்து 1K அந்த அளவுக்கு வந்துச்சு. 600, 400, 500 இந்த அளவுக்கு தான் வந்துச்சு. ஹவர்ஸும் 1Kக்கு 50 சப்ஸ்கிரைபர் வந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி ஹவர்ஸும் எனக்கு நிறைய வந்துச்சு. நான் பண்ண மிஸ்டேக் என்னென்னா, ஹைட் பண்ணி விட்டுட்டேன். அது ஒன்று. இஷ்டத்துக்கு டைம் செட் பண்ணாமல் லைவை போட்டுக்கிட்டே இருக்கிறது. அதனால் இஷ்டத்துக்கும் போடக்கூடாது, அது ஒன்று. அதனால் நீங்கள் இந்த தவறை செய்யவே செய்யாதீங்க. நீங்கள் வந்து ஹைட் பண்ணாதீங்க. லைவில் ஹைட் பண்ணாமல் நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தால் சூப்பராக உங்களுக்கு வியூஸ் வரும், நிறையா ஹவர்ஸும் கிடைக்கும். உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சிருச்சு அப்படிங்கிறவங்க இதுக்கு இப்போ ஸ்பெஷலாக வந்து இதுக்கு ஏதோ ஸ்டார் கொடுத்துட்டு இதுக்கும் டாலர் வந்து ப்ளஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து காசும் நமக்கு உண்டு, சம்பாதிக்கலாம். அதனால் வந்து நீங்கள் லைவ் கண்டினியூவாக போடுங்க. இந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. டைம் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் ஹைட் பண்ணாமல் எல்லா கமெண்ட்டுமே ஒன்றுமே பண்ணாதீங்க. உங்களுக்கு நல்ல கமெண்ட் மட்டும் படிச்சுக்கோங்க. பேட் கமெண்ட் வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்தது படிக்க ஆரம்பிச்சிடுங்க. நான் இப்போ பெரிய தப்பு பண்ணதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ஹவர்ஸ் தேவைப்படுது இப்போ. ஆனால் வந்து ஹவர்ஸ் கிடைக்க மாட்டுது. இருந்தாலும் லைவ் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னதுனால லைவ் கண்டினியூவாக போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக ஹவர்ஸ் கிடைக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.